ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் உஞ்சலம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோட்டுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாபதி சக்கரம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடல் முந்தைய இரண்டு பாடல்களின் தொடர்ச்சியாக வருகிறது. திருமூலர் நாம் எவ்வாறு புவனாபதி சக்கரத்தை உருவாக்க வேண்டும் என்று கடந்த இரண்டு பாடல்களில் வரைந்த அருகோண சக்கரத்தில் ஸ்ரீம் கிரீம் என்று எழுதி அருகோணத்தின் ஆறு முனைகளிலும் ரீங்காரம் அமைத்து எல்லா கோணங்களையும் சுற்றி ஒரு அழகிய வட்டத்தை அமைத்து அதன் மேல் பதினாறு உயிரெழுத்துக்களையும் வரைந்த பின்பு இதழ் வடிவிலான சக்கரத்தில் இதழ்களின் இடையில ஹவ் என்று எழுதி அதன் மேல் ஊ என்ற எழுத்தை வரைந்து அதனை நெருங்கியுள்ள இதழ்களின் ஸ்ரோம் குரோம் என்று குறித்து அதன் இடப்பக்கம் குரோ என்று எழுதி அதனோடு இந்த பாடலை தொடர்கிறது. மேவிய சக்கரம் மீது வலத்திலே கோவை அடையவே குரோம் ஸ்ரோம் என்றிட்டு தாவியில் ரீங்காரத்தால் சக்கரம் சூழ்ந்து பூவை புவனாபதியை பின்பூஜியே. மேவிய சக்கரத்தின் மீது வலத்திலே, மேலே சொல்லப்பட்ட இரண்டு பாடல்களின் அது போன்று அமைக்கப்பட்ட சக்கரத்தின் வலப்பக்கம் வலப்பக்கத்தில் கோவை அடையவே குரோம் ஸ்ரோம் என்றிட்டு மாலை கோத்தது போல குரோம் என்றும் ஸ்ரோம் என்றும் குறித்து தாவியல் ரீங்காரத்தால் சக்கரம் சூழ்ந்து அந்த சக்கரத்தை சுற்றி குறைவில்லாத ரீங்காரத்தை எழுதி பூவை புவனாபதியை பின்பூஜியே. இங்கே பூவை என்றால் பராசக்தி, சக்தியாகிய பராசக்தியும் அவனுடன் இணைந்துள்ள புவனாபதி யார்? பரம்பொருளான சிவபெருமான். இவர்கள் இருவரையும் தொடர்ந்து பூஜிப்பாயாக என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் மேவிய சக்கரம் மீது வலத்திலே கோவை அடையவே குரோம் சோம் என்றிட்டு தாவியில் ரீங்காரத்தால் சக்கரம் சூழ்ந்து பூவை புவனாவதியை பின்பூஜியே.
அமைக்கப்பட்ட சக்கரத்தின் மேல் வலப்பக்கம் மாலை கோத்தது போல குரோம் ஸ்ரோம் என்று எழுதி சக்கரத்தை சுற்றி குறைவில்லாத ரீங்காரத்தை எழுதி பராசக்தியையும் பரம்பொருளையும் பூஜிப்பாயாக என புவனாபதி சக்கரத்தை அமைத்து அதன் வழியே அதனை வைத்துக்கொண்டு பரம்பொருளையும் பராசக்தியும் பூஜித்தால் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் பெறலாம் என நமக்கு வழிகூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.